நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் வெறும் ரீல்ஸ் மட்டும் தான் போடுறாங்க, யூடியூப்ல ஷார்ட்ஸ் மட்டும் தான் போடுறாங்க, சமூக வலைதளங்கள் மட்டும் தான் இயங்குறாங்க, அவங்க சினிமாவை பார்த்து அரசியலுக்கு வந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு பல விமர்சனங்கள் இருந்துச்சு. நாமளே விமர்சனம் வச்சிருக்கோம். முதல் முறையாக தமிழக வெற்றி கழகம் போராட வந்திருக்காங்க. விஜயனுடைய தொண்டர்கள் தரையிறங்கி தன்னுடைய போர்க்குரலை உயர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயனுடைய நண்பா நண்பிஸ் தோலா தோழிஸ் தெருவில் இறங்கி கொடியை பிடித்து கைகளை முறுக்கி கொண்டு முழக்கம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இப்ப நாம் தமிழர் கட்சி அப்படின்னா மக்களுக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக போராடும். தமிழக வெற்றி கழகம் நண்பா நண்பிஸ் தோலா தோழிஸ் யாரை ஏற்று போட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை ஏற்றே போட ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயத்தை போட ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயால் நியமிக்கப்பட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் பணம் வாங்குறாங்க. வட்ட செயலாளருக்கு 5 லட்சத்திலிருந்து 50 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. புஸ்ஸி ஆனந்த் பணத்தை வாங்கிட்டு தான் பொறுப்பு போடுறாரு. மாவட்ட செயலாளர் பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாரு. மாவட்ட செயலாளர் உருவக்கேலி பண்றாரு. மாவட்ட செயலாளர் சாதி பார்த்து பொறுப்பாளர்ல போடுறாருன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன், விஜய் பிளஸ் அன்பன், விஜய் அன்பன், அந்த விஜய் அன்பனை எதிர்த்து சத்யா என்கிற பெண் மதுரை மாநகர ஆட்சியர்கிட்ட போய் புகார் மனுவை கொடுத்திருக்காங்க. எவ்வளவு பெரிய போராட்டம்! போராட்டத்துல மதுரை மாநகரை ஸ்தம்பிச்சு போச்சு. மதுரையில வைகை ஓடுது. அந்த வைகையில வந்து தண்ணி இல்லை, வைகை இருக்கு, வைகை ஓடலாம் செய்யல, அங்க புல்லு முளைச்சு போச்சு. அதற்காக நாங்க போராடுறோம்னா அது அருமையான போராட்டம். திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையா கந்தன் மலையா அப்படிங்கிற சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. இதுல ஒரு நிலைப்பாடு எடுத்து ஒரு போராட்டம் பண்ணா தமிழக வெற்றி கழகம் ஒரு பண்பாட்டை காக்க, ஒரு மதச்சார்பின்மையை போற்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு பாராட்டலாம், வாழ்த்தலாம். ஆனா மாவட்ட செயலரை எதிர்த்து, விஜயை எதிர்த்து, புசியானந்தை எதிர்த்து, எங்க அண்ணன் விஜய் நான் ஏமாத்தப்படுறாரு. இந்த விவேக் ஒரு படத்துல சொல்லுவாப்ல, என்னங்க எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, அது மாதிரி விஜய் நாம எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி போராட்ட களத்துல இறங்கியிருக்காங்க.
கல்லணை சார் போட்டோ வந்து மேலூர்லயும் சோழவந்தான் போட வேண்டிய அவசியமே இல்லை சார். ஒண்ணு, ஒவ்வொரு பதவியிலும் ஒவ்வொரு பொசிஷன்லயும் ஊழல் சார். இந்த பிள்ளை வந்துருது ஆனா ஊனா வந்து சாக்கடையை அள்ளுனே, மக்கள் பிரச்சனையை சரி பண்ணே, கொசு பிரச்சனை சரி பண்ணேன்னு என்னை நக்கல் அடிக்கிறாங்க சார்.
ஒரு பக்கம் மதுரை மாவட்ட செயலாளர் விஜயன்பனை எதிர்த்து போராட்டம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பனையூர் அலுவலகத்தை முற்றுகிட்டு போராட்டம். ஒரு பக்கம் நாமக்கல் மாவட்ட செயலாளர் இரவு 2 மணிக்கு மேல மாவட்ட மகளிரணி தலைவி வீட்டுக்கு போன எதிர்த்து அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளருடைய புலம்பல்கள். இன்னொரு பக்கம் திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளரை எதிர்த்து போராட்டம். இன்னொரு பக்கம் உச்சபட்சமாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பெண் நிர்வாகியாக அறியப்பட்ட, தூத்துக்குடி மாவட்டம்னா அஜிதா தான் தாவேக்கால அப்படின்னு அறியப்பட்ட அஜிதா விஜயனுடைய காரை மறிச்சு நியாயம் கேட்கிறாங்க. எனக்கு ஏன் பொறுப்பு கொடுக்கல, என்னை ஏன் புறக்கணிக்கிறீங்க? அப்ப புஷியானதுக்கு பணம் கொடுக்குறவங்க, புஷியானதுக்கு தெரிஞ்சவங்க, இவங்க மட்டும் தான் அந்த கட்சியில பொறுப்புல இருக்க முடியுமா? தூத்துக்குடி மாவட்டத்துல உங்களுக்கு வேண்டப்பட்ட, அதாவது அஜிதாவுடைய அண்ணன் பில்லா ஜெகனுக்கும் புஷியானதுக்கும் முட்டிக்கிச்சு. அவர் திமுக ஆதரவாளராக மாறிட்டார். அதனால பில்லா ஜெகனை பழிவாங்க, அஜித்தாவை நீங்க பொறுப்பு போடாம தடுப்பீங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான தூத்துக்குடி தவெகவுடைய அஜித்தா ஆதரவாளர்கள் வந்து பனையூர் அலுவலகத்துல முற்றுகிட்டாங்க. காரை முற்றுகிட்டா படத்துல மட்டும் சிங்கப்பெண்ணே வெளியே வா, நீ கதை தர அப்படின்னு பேசக்கூடிய விஜய் தன் காரை திறந்து, என்னம்மா உனக்கு பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமா, இந்த மாவட்ட செயலர் பொறுப்பு இல்லைன்னா வேற ஒரு பொறுப்பு போட போறேன், நல்ல பொறுப்பு உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி தான் கலைஞ்சு போயிருப்பாங்க. ஆனா காரை ஏற்றி கொள்ற அளவுக்கு பவுன்சரை வச்சுக்கிறது 70 பவுன்சர் அந்த அஜித்தாவை அப்புறப்படுத்தியதுல அந்த அம்மா தர்ணா போடுறதை ஈடுபட்டு, இன்றைக்கு தர்ணா போடுறதை ஈடுபட்ட பிறகு கடந்த 2 நாட்களாக அஜித்தா ஒரு திமுக கைகுலி. எப்படி நம்ம தவெக வைத்து கேள்வி கேட்டாலே திமுக பணம் கொடுக்குது, திமுக வீடியோக்கு 2 லட்சம் தருது, பெண் டீம் பணம் தருது, சபரீசம் பணம் தராரு, ஸ்டாலின் பணம் தராரு, திமுக தான் சாட்டையை இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிலாம் உருட்டக்கூடிய இதே கும்பல் நம் மீது வைக்கிற அதே விமர்சனத்தை அந்த கட்சிக்காரங்க வச்சுட்டாங்க. தாவேக்கால கடந்த 1.5 ஆண்டு காலமாக பயணித்த அஜித்தா, எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொண்ட அஜித்தா, ரீல்ஸ் போடும்போது தோலா தொலி, அவங்க ஷார்ட்ஸ் போடும்போது நண்பி, அவங்க வந்து சமூக வலைதளங்களில் இயங்கும் போது அவங்க வந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் கட் பண்ணி போடும்போது விஜயனுடைய ஆகச்சிறந்த ஒரு பெண் நிர்வாகியாக கருதப்பட்ட அஜித்தா இப்போ பொறுப்பு தரலன்னு உண்ணாவிரதம் இருந்ததை தர்ணா போடுறதை ஈடுபட்ட உடனே காரை மறிச்ச உடனே திட்டமிட்ட திமுக கைகூலி. திமுக சொல்லிதான் அஜித்தா இயங்குறாங்க. திமுக பார்த்தீங்களா, பில்லா ஜெகன் திமுக இருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணன் நெருக்கமா இருக்காரு, அவங்கெல்லாம் சொல்லித்தான் இந்த வேலையை பார்க்கறாங்க அப்படின்னு கடந்த 2 நாட்களா தவெகவை சார்ந்த இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த வல்கர் வாரியர்ஸ் அஜித்தா குறித்து கேவலமாக அவதூறாக கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்கமாக எழுதியதாலும், அதே போல வந்து திமுகவோட கைகூலி என்று தொடர்ச்சியா அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு தள்ளி தன் கட்சி பெண் நிர்வாகிய இந்த விர்ச்சுவல் வாரியங்கிற இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட அயோக்கியத்தனமான எந்த அடிப்படை புரிதலும் அரசியல் நாகரிகமே தெரியாத இந்த சோசியல் டஸ்ட்டை வச்சு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, இந்த ஜான் டீம் மொத்தமாக சமூக வலைதளத்தை எழுதி வச்சனால அந்த பெண் இன்னைக்கு மருந்தை குடிச்சிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெண் தன் உயிரை மாய்த்து கொள்ற அளவுக்கு, அதுவும் விஜயனுடைய ரசிகை, விஜய் கட்சியில வேலை பார்த்தவங்க, மாவட்ட செயலர் அளவுக்கு இருந்தவங்க, அப்படிப்பட்ட ஒருத்தங்களே மன உளைச்சலுக்கு ஆளாக்குறான்னா இவன் இந்த சமூகத்துல மற்ற கட்சியினரை, மற்ற மக்களை, விஜய் எதிர்த்து பேசக்கூடிய எல்லாரையும் என்னென்ன பண்ணுவான் அப்படிங்கிறது இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு.
அவரோட உரிமை அது. அதை வந்து அஜிதா அக்னல் என்னும் திமுகவுடைய கைகூலி அஜிதா அக்னல் அக்கா அவர்கள் வந்து இப்போ தலைவரோட காரை நிப்பாட்டி அவரை வந்து அது வந்து உதாசீனப்படுத்தின மாதிரி இருக்கு. எங்க கழகத்தை அவங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு. அதுக்கு கழகத்தோட சார்பில் வந்து வன்மையா கண்டிக்கிறோம் அவங்கள வந்து.
எதிர்கருத்து இருந்தாலும் அந்த சகோதரி உயிரை மாய்த்து கொள்ற அளவுக்கு, அது இவருக்காக, யாரு, இந்த விஜய்க்காக, இந்த புஸ்ஸி ஆனந்துக்காக, இந்த ஆதவ அர்ஜுனாக்காக, இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸுக்காக, இந்த கும்பலுக்காக தன் உயிரை மாய்த்து கொள்வது என்பது மிக மிக தவறானது. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இந்த சகோதரி மீண்டு வரணும். 30 வருஷமா விஜய் சினிமால அஜித்தா விஜயா அப்படின்னு இருந்துச்சு. இந்த அஜித்தா விஜயா அப்படிங்கிறத போக்குறதுக்காகவே 30 வருஷம் பிஆர் வேலை பார்த்து இப்பதான் விஜயா அஜித்தா அப்படின்னு மாத்திருக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன். 30 வருஷம் சினிமால அஜித்தையே என்னால் வீழ்த்த முடியல. அங்க ஒரு அஜித்தால பிரச்சனைனா இங்க கட்சி தொடங்க பிறகு இங்கேயும் ஒரு அஜித்தால பிரச்சனை, அங்கேயும் அஜித்தால பிரச்சனை, இங்க அஜித்தாவால பிரச்சனைன்னு அந்த ஆள் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காப்ல. கலைஞர் சொல்லுவாராம், நெடுமாறா நெடுஞ்செழியா நித்த நித்தம் ஓயளவான்னு சொல்லி நெடுமாறன் நெடுஞ்செழியும் போட்டு கலைஞரை பாடாப்படுத்துதான் சொல்லுவாங்க. அது மாதிரி அஜித் 30 வருஷம் சினிமால சிம்ம சொப்பனமாக இருக்காரு. விஜயால டஃப் கொடுக்க முடியல. அஜித்துடைய உயரம் பல மடங்கு இருக்கிறது. மனித நேயத்துல, தன்னம்பிக்கையில, தன் ரசிகர்களை வழிநடத்துவதில், ஒரு சமூக பங்காளனாக, ஒரு இந்திய குடிமகனாக, ஒரு தமிழ்நாட்டினுடைய பிரஜையாக அஜித் உயர்ந்து நிற்கிறார். பக்கத்துல கூட போக முடியாது. அவருடைய குவாலிட்டி பக்கம் இவர் வந்து உண்மையிலே இப்ப இவன் குவாலிட்டி இல்லாதவன்பா அப்படிங்கிற மாதிரி குவாலிட்டி இல்லாதவன். அந்த அஜித்தை வீழ்த்த முடியாத விஜய் இந்த கட்சி தொடங்க பிறகும் அஜித் அப்படிங்கிற பேரை கடலை கொஞ்சம் அழைச்சி போல இருக்கு. அதனாலதான் அஜித்தாக்கு பொறுப்பு கொடுக்கலான்னு சொல்லி அஜித்தாவுடைய ராயல் ஆர்மிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க சமூக வலைதளங்களை எழுதிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை நியாயப்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா எனக்கு பொறுப்பு தரவில்லை என்றால் நான் காரை மறிப்பேன், எனக்கு பொறுப்பு தரலன்னா நான் வந்து உண்ணாவிரதம் இருப்பேன், எனக்கு பொறுப்பு தரலன்னா நான் வந்து கட்சி வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்வது சரியா அப்படின்னு கேள்வி இருக்கு. ஏன்னா விஜய் கட்சியினர் அரசியல் படுத்தப்படலை. அரசியல்னா என்னன்னே தெரியல. அரசியல்ல இந்த பொறுப்புங்கிறது நிரந்தரம் கிடையாது. ஏன்னா மாவட்ட ஆட்சியர் பொறுப்பா அதுவே நிரந்தரம் கிடையாது. ஐபிஎஸ் ஐஏஎஸ் நிரந்தரமா, தப்பு பண்ணா அதுவும் போயிடும், பொறுப்பு கிடையாது, படிச்சு வாங்கினது தான். அப்போ எதுவுமே இங்க நிரந்தரம் கிடையாது. இது நம்ம வந்து பெரிய கவர்னர் பொறுப்பு மாதிரியும், அந்த கவர்னர் பொறுப்பு வந்து விஜய் தூக்கி கொடுத்த மாதிரியும் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே. இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலர், நாளைக்கு ஒரு மாவட்ட செயலர். நம்ம ஒழுங்கா வேலை பார்த்தா, உண்மையா வேலை பார்த்தா, நேர்மையா வேலை பார்த்தா, எந்த இயக்கமோ, அது தப்பான கட்சியோ சரியான கட்சியோ, வேலை பார்த்தா அதற்கான அங்கீகாரம் அந்த கட்சி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அடிப்படையில் வேலை பார்க்குறேன். ஆனா எனக்கு இதை கொடுத்தாதான் நான் வேலை பார்க்குறேன் டிமாண்டை வைக்கிற ஒரு கும்பல் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா, இது அஜித்தாவோட மனநிலை மட்டும் கிடையாது, திருவள்ளூர்ல போராடினாங்களே அவங்க மனநிலை மட்டும் கிடையாது, மதுரையில இந்த விஜயனம் நேற்று புகார் கொடுத்த சத்யா அவங்களுடைய மனநிலை மட்டும் கிடையாது, எல்லாருடைய மனநிலையுமே என்ன மாதிரியான மனநிலையா இருக்குன்னா, ஒட்டுமொத்தமா தாவேக்கால எனக்கு பொறுப்பு கொடுத்தா மட்டும்தான் நான் வேலை பார்ப்பேன். இன்னைக்கு வந்து அஜித்தா, சத்யா, திருவள்ளூர் பொறுப்பாளர் மட்டும்தான்.
இந்த 234 தொகுதியில விஜய் ஒருவேளை வேட்பாளரை போடுறான்னு வைங்க, தனிச்சு நிற்க மாட்டாரு. தனிச்சு நின்னாரு அப்படின்னா 234 தொகுதியில வேட்பாளர் போடும்போது தான் ரெண்டு இந்த பக்கம் வரும். எது ரெண்டு கிட்னியும் மேலே ஏறி வரும் விஜய்க்கு. ஆஹா, அப்பதான் தெரியும். ஏன்னா இங்க பல பேர் தாவேக்கால கோடி கோடியா செலவு பண்ணிட்டு இருக்கான். இந்த கட்சி அதிகாரத்துக்கு வருமா வராதான்னு எவனுக்கும் தெரியாது. ஆனா விஜய் மேல இருக்கிற கிரேஸ்ல எப்படியோ ஒரு முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தன்னை முன்னிறுத்தி கொண்டு நான் எம்எல்ஏ ஆயிருவேன், எனக்கு எம்எல்ஏ சீட் தளபதி தருவாரு, நல்லா செலவு பண்ணா எம்எல்ஏ சீட் கிடைக்கும். எப்படி திமுக வந்து போஸ்டரா அடிச்சு ஒட்டி இந்த தானங்கள் பண்ற மாதிரி காட்டி கல்யாண வீடு, காது குத்து வீடு, சடங்கு வீடு, இலவு வீடு எல்லாத்துக்கும் போய் தன்னை ஒரு பிராண்டா காட்டிக்கிட்டு கட்சி தலைமைக்கு எனக்கு 10 கோடி செல்வாக்கு இருக்கு, இந்த தொகுதியும் பார்த்துக்குவேன், பக்க தொகுதியும் பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு ஸ்டாலின் வராரு, உதயநிதி ஸ்டாலின் வராருன்னா வாழை மரங்களை கட்டி தென்னைகளை கட்டி கூட்டத்தை வந்து டாடா ஏஸ்ல மக்களை ஏற்றிட்டு வந்து காட்டி மாஸ் காட்டுற ஆளுக்கு தான் வேட்பாளர் கிடைக்குங்கிற ஒரு பார்வை இருக்கோ, அதே போலத்தான் தாவேக்காவும் நாமளும் பயங்கரமா வேலை பார்த்தோம்னா, பில்டப்பை கொடுத்தோம்னா, ஷார்ட்ஸ் ரீல்ஸா போட்டோம்னா நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும்னு பல ஆயிரம் பேர், மொத்தமே 234 தொகுதி தான். சரி, அவங்க இல்லை சில பேர் 266ன்றாங்க. சரி, 266 வச்சுட்டா கூட கேரளாவோட சேர்த்து இல்லை புதுச்சேரியோட சேர்த்து வச்சுட்டா கூட இங்க இருக்கக்கூடிய மொத்த தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளரை தாண்டி அங்க தாவேக்கால ஆயிரக்கணக்கான பேர் வேட்பாளர் கனவுல இருக்கான். அவனுக்கெல்லாம் சீட்டு இல்லை. புசியானந்த பார்வைப்பட்ட அவருடைய கடைக்கன் பார்வைப்பட்டவருக்கு மட்டும்தான் சீட்டுன்னு தெரிஞ்சிருவீங்க. மார்ச்ல பெரிய வேடிக்கை இருக்கு, கொண்டாட்டம் இருக்கு, யூடியூப் சேனல்லாம் கண்டென்ட் கொட்டி கிடைக்கும். தினம் தினம் வந்துருவாங்க தளபதி கோலத்தோட. என்னை ஏமாத்திட்டாரு தளபதி, என்ன புஸ்ஸி ஆனந்த் ஏமாத்திட்டாரு, என்னை வந்து ஆதவ் ஏமாத்திட்டாரு, என்ன ஜான் ஏமாத்திட்டாரு, நம்ப வச்சு எங்க உழைப்ப போறோம் சுரண்டி இப்ப எங்களுக்கு சீட்டு தரல, எங்களுக்கு வந்து பதவி தரல அப்படின்னு கண்டிப்பா போராடுவாங்க. லஞ்ச ஊழல் எங்க பிறகு தெரியுமில? நீ எனக்கு இதை செஞ்சா நான் உனக்கு இதை செய்வேன், நீ எனக்கு இதை கொடுத்தால் நான் உனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுப்பேன். இங்கதான் லஞ்சம் தொடங்குது. ஒரு இன்ஸ்பெக்டரு ஒரு புகார் கொடுக்கணும், அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எனக்கு ஸ்டேஷனுக்கு இவ்வளோ பேப்பர் வாங்கிட்டு வா, ஸ்டேஷனுக்கு டீ வாங்கிட்டு வா, நான் இந்த நகையை மீட்டு கொடுத்துட்டேன், இல்லை நான் இந்த பைக்கை மீட்டு கொடுத்துட்டேன், இந்த காரை மீட்டு, எனக்கு என்ன தருவேன்? இவன் மேலே புகார் கொடுத்துருக்கேன், சரி வழக்கு நடவடிக்கை எடுக்கிறேன், எனக்கு என்ன தருவேன்? இந்த லஞ்சம். அதே போல எனக்கு பதவி கொடு, நான் வேலை பார்க்கறேன்னு சொல்வதுக்கு பேர் லஞ்சம். இவன் நான் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ நாளை அமைச்சராக வந்தா மீண்டும் இந்த திராவிட ஆட்சியை விட மோசமான ஒரு ஊழல் ஆட்சியை தான் இந்த கும்பலால் செய்ய முடியும். அதுதான் கண்கூடா தெரியுது. ஒரு பக்கம் விஜயை எதிர்த்து, மாவட்ட செயலரை எதிர்த்து, புஸ்ஸி ஆனந்தை எதிர்த்து தவெக அலுவலகத்தை முற்றுகையிட்டு தவெக போராடுது. அதற்கு சற்றும் மாறாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுமைக்கும், சேலத்துல, திருப்பூர்ல, பரமக்குடியில என்று தமிழ்நாடு முழுமைக்கும் அண்ணன் சீமான் அறிக்கையெல்லாம் போடல, வாய்மொழியாக சொன்னதுதான். தமிழ்நாடு அரசு பேருந்து என்று எடுக்க வேண்டிய இடத்துல அரசு பேருந்துன்னு இருக்கு, ஒட்டுங்கடா ஸ்டிக்கரை.
என்று இந்த திமுக வேற ஏதாவது வேலையை செஞ்சுவிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுமே, அந்த மாதிரி ஸ்டிக்கர் கிடையாது. தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தானே இருக்கணும். ஏன் அரசு போக்குவரத்து? அரசுனா எந்த அரசு? சேர அரசா, சோழ அரசா, பாண்டிய அரசா, குவாலியர் அரசா, இல்லை வந்து அரபி அரசா? எந்த அரசு? இங்க அரசே ஒளிஞ்சிருச்சு, மன்னராட்சியே ஒளிஞ்சிருச்சு. அரசு போக்குவரத்து கழகம். அப்ப தமிழ்நாடுன்னு ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு உரிமையை மீட்க தமிழ்நாடு முழுமைக்கக்கூடிய பேருந்து நிலையங்களில் போய் பேருந்துகளில் தமிழ்நாடு என்கிற ஸ்டிக்கரை அடித்து ஒட்டி கொண்டிருக்கிறது. இது சிறந்த போராட்டமா? இந்த கட்சி மக்களுக்கான, மண்ணுக்கான, மொழிக்கான, இனத்துக்கான, இந்த மாநிலத்துக்கான கட்சியா? இல்ல தன் கட்சியவே எடுத்து போராடுற தவெக தூய கட்சியா அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. இங்க தமிழ்நாடு இருந்தா என்ன, அரசுன்னு இருந்தா என்ன? அரசு போக்குவரத்துன்னு தமிழ்நாடு தானே ஓடுதுங்க. அரசு போக்குவரத்துக்குனால தெரியலையா? அதுல தமிழ்நாடு வேற சேர்க்கணுமா? இதெல்லாம் ஒரு போராட்டமா? யாரு இந்த 2K, இந்த தவெக தற்குறிசு, இந்த அனில்ஸ் கேக்குது. டேய் இதாண்டா படிங்கடா படிங்கடான்னு தலையால் அடிச்சு சொன்னது. அரசு போக்குவரத்து கழகம் இருக்கு, இதுல ஏன் தமிழ்நாடுன்னு இருக்கணும்? அது அரசுனாலே தெரிஞ்சது தமிழ்நாடு தானே ஓடுது அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்கு? வெறும் ரிசர்வ் பேங்க்னு வைக்க வேண்டியதானே? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு வச்சிருக்க, வெறும் கவர்மெண்ட் வச்சுக்க. ஏன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு வச்சுக்க? இந்திய அரசுன்னு தெரியணும்ல, இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கின்னு தெரியணும்ல, தமிழக பள்ளிக்கல்வித்துறைன்னு தெரியணும். இல்ல பெரும் பள்ளிக்கல்வித்துறை எந்த மாநிலத்தோட பள்ளிக்கல்வித்துறைடா? கேரள பேருந்து, கேரள பேருந்துன்னு ஓடுது, கேரள மாநில அரசு பேருந்து. அங்க கர்நாடகாவில் கன்னட அரசு பேருந்து, கர்நாடகா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்னு இருக்கு. அங்க ஆந்திரா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்னு இருக்கு. அங்க கேரளா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்னு இருக்கு. இங்க கர்நாடகா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட், அங்க ஆந்திரா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட், இங்க கேரளா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட், இங்க ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட். எந்த ஸ்டேட்ரா?
நாம் தமிழர் கட்சியினர் சார்பில் அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்ற எழுத்திற்கு முன்னாடி தமிழ்நாடு அப்படின்ற பெயர் இல்ல அப்படின்ற கோரிக்கையோட.
இப்போ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்கு. ஏன் வெறும் அரசு பணியாளர் தேர்வாணையம் வைக்க வேண்டியது? ஏன் தமிழ்நாடு வைக்கணும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். வெறும் இப்போ டிஎன்பிஎஸ்சியில் டிஎன்னை தூக்கிட்டு பிஎஸ்சி, இப்போ தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், வெறும் பப்ளிக் சர்வீஸ் எந்த பப்ளிக்? கேரளா பப்ளிக்கா, ஆந்திரா பப்ளிக்கா, கர்நாடகா பப்ளிக்கா, இல்லை குஜராத் பப்ளிக்கா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம், எங்க அண்ணா தான் பேர் வச்சாரு, அதனால நாங்க தமிழ்நாடு பிறந்த நாளை கொண்டாட மாட்டோம், பேர் வச்சனால தான் கொண்டாடுவோம்னு சொல்கிற ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்ச ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல தமிழ்நாடை தூக்கிட்டு அரசு போக்குவரத்து கழகம் ஏன் இருக்கு என்ற கேள்வியை கேட்டது மட்டுமில்லாமல் களத்தில் இறங்கி பேருந்து நிலையங்களுக்கு சென்று தமிழ்நாடு என்கிற ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதுதான்டா போராட்டம். இது மட்டும் இல்ல, விஜய் எதிர்த்து, புஸ்ஸி ஆனந்த் எதிர்த்து, ஆதவ எதிர்த்து, அந்த கட்சியை எதிர்த்து உள்கட்சி முரணால் தவித்துக் கொண்டிருக்க தவெகவுக்கு மத்தியில உள்கட்சி மாவட்ட செயலர் எதிர்த்து மாநகராட்சி அலுவலகத்தில் மாநகராட்சி ஆணையிட்டு போய் புகார் கொடுக்கிற தவெகவுக்கு மத்தியில சேலத்திலிருந்து ஏற்காடு போற வழியில 8வது கொண்டை ஊசி வளைவுல தகடூரை ஆண்ட, தகடூர்னா தர்மபுரியை ஆண்ட அதியமான் நெடுமான் அஞ்சியினுடைய பெயர் இருக்கு. அந்த பெயரை அழிச்சிட்டு தந்தை பெரியார் கொண்டை ஊசி வளைவு வைக்கிறான். ஏன் பெரியாருக்கு கொண்டை ஊசி வளைவு வைக்கிற? வேற ஏதாவது வளைவு வைக்க வேண்டியதானே? கொண்டை ஊசி வளைவுக்கு பெரியார் பேர். ஏன் பெரியார் பேருந்து நிலையம், பெரியார் மருத்துவமனை, பெரியார் பழக்கடை, பெரியார் சந்தை, பெரியார் எல்லாம் பெரியார் பெரியார் வைக்கிறான். பெரியார் சாலை, பெரியார் நகர் எல்லாம் வச்சுட்டான். இன்னும் பத்தாதுன்னு ஏற்காடுல கொண்டு போய் ஏறிக்கிட்டு 8வது கொண்டை ஊசி வளைவுல அதியமான் நெடுமான் அஞ்சியினுடைய ஒரு நெல்லிக்கனியை சாப்பிட்டால் தன் வாழ்நாள் கூடும் என்று இருக்கக்கூடிய மகத்துவம் நிறைந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த அந்த அந்த நெல்லிக்கனியை தான் சாப்பிடுவதை விட தமிழ் பாடக்கூடிய ஔவையாருக்கு கொடுத்தால் அவள் வாழ்ந்தால் தமிழ் வாழும் என்று தமிழை வாழ வைக்க தான் சாப்பிட வைத்திருந்த நெல்லிக்கனியை, தனக்காக கொடுக்கப்பட்ட நெல்லிக்கனியை அதியமான் ஔவையாட்ட தூக்கி கொடுக்குறான். எப்பேற்பட்ட குணம்! அதனாலதான் அவன் வந்து வள்ளலாக கொண்டாடப்பட்டான். அது மட்டும் இல்ல, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன். ஒரு நெல்லிக்கனி தனக்கு சாப்பிட வச்ச நெல்லிக்கனியை, அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும், மருத்துவ குணம் இருந்தது, வாழ்நாள் கூடும் என்று அறியப்பட்ட நெல்லிக்கனியை கொடுக்குறான்னா எவ்வளவு கொடுத்துருப்பான். அப்படி கொடை வள்ளலா இருந்த அந்த அதிகமானோட பேரை அழிச்சிட்டு தந்தை பெரியார்னு சொல்லி ஈவேரா பேரை கொண்டு வைக்கிறாங்க. இதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி அழிச்சிட்டு கொண்டு போய் அந்த தகடூர் அதியமான் நெடுமான் அஞ்சி கொண்டை ஊசி வளைவு என்று வைக்கிறது. இதுதான்டா போராட்டம், இதாண்டா மண்ணுக்காக நிற்கிறது, இதாண்டா மொழிக்காக நிற்கிறது, இதாண்டா என்னுடைய முன்னோருக்காக நிற்கிறது அப்படின்னு தவெக நிற்குதா? அதுல கடையேழு வள்ளல் அதியமான், இவர் கடைஞ்செடுத்த கஞ்சன். கடையேழு வள்ளல் அதியமானோட பேரை அழிச்சிட்டு பெரியார பேரை கொண்டு ஈவேரா பேரை கொண்டு நிறுவ வேண்டிய அவசியம் தேவை என்ன இருக்கு? என்னைக்காவது ஈவேரா யாருக்காவது கொடுத்ததா ஏதாவது செய்தி உண்டா? புடுங்கிதான் செய்தி உண்டு. கம்மி ஜமீனும் வாங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. மக்கள்கிட்ட உண்டியல் ஏந்தி சேர்த்த காசு, பேர் வச்சு சேர்த்த காசு, கூட்டமா போட்டு அந்த கூட்டத்தில் உண்டியலை குலுக்கி சேர்த்த காசு எல்லாத்தையும் கொண்டு போய் இடமா வாங்கி போட்டு ஒரு முதலாளி போல வாழ்ந்த அந்த ஈவேராவை எங்களுடைய பாட்டன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன் கடையேழில் வள்ளல் அதிகமானோட பேர் அழிக்கிறதுக்கு எவ்வளவு ஆண்மையும் துணிச்சலோட இருந்திருக்கணும்.
பெரியார் வளைவு என்பதை பதிவு செய்துள்ளனர். இதை நமது நாம் தமிழர் சார்பாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
இது பெரியார் மண்ணல்ல, பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணுதான்.
இந்த கேள்வியை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் நேற்று கேட்டார். ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி செய்திநூலில் வீரத்தாய் வேலுநாச்சியாருடைய வீரத்தை போற்றக்கூடிய கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தியது. அந்த கூட்டத்தை இந்த கேள்வி கேட்டாரு. நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல ஜான்சிங்கிற மாவட்டத்தில் ஜான்சி ராணி பிறக்கிறாங்க. அந்த ஜான்சி ராணி பிறந்த மாவட்டத்தில் மருத்துவமனை, ரயில்வே நிலையம், எல்லா அரசு அலுவலகம் ஜான்சி ஜான்சி ஜான்சின்னு இருக்கு. ஆனா இங்க அந்த ஜான்சி ராணி பிறப்பதற்கு கிட்டத்தட்ட 64 வருஷத்துக்கு முன்னாடி போராடி இறந்து போன வெள்ளையன்ட்ட இழந்த நிலத்தை போராடி மீட்ட ஒரே ஒரு ஆளு. அந்த வெள்ளையன் ஆண்ட 53 நாடோ 54 நாடோ அத்தனை நாடுகளையும் ஒருத்தன் கூட அவரை போராடி தோத்துட்டான் எல்லாரும். ஆனா போராடி போர் செய்து, போராடினா உண்ணாவிரதம் இல்ல, போர் செய்து சண்டை போட்டு பீரங்கி துப்பாக்கி பெரும் படை திப்பு சுல்தான் ஹைதர் அலி உதவியோடு அந்த படைகளை திரட்டுக்கொண்டு 8 வருஷம் பயிற்சி செய்து, 8 வருஷம் ஒரு தனியா ஒரு பெண்ணு கை குழந்தைய வச்சுக்கிட்டு 8 வருஷம் எவ்வளவு வீரத்தோடும் தீரத்தோடும் போராடினா ஒட்டுமொத்தமான தமிழ் பெண்களுடைய அடையாளமாக, தமிழ் வீரத்தினுடைய அடையாளமாக சங்க காலத்துல புறநானூற்று தாய் எப்படி இருந்தா அப்படின்னு படிக்கிறோம். அப்படி புறநானூற்று தாய் கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்தவள், ரத்தமும் சதையுமாக இருந்தவள் வீரமங்கை வேலுநாச்சியார். அந்த வேலுநாச்சியாருக்கு இங்க ஏதாவது அடையாளம் இருக்காடா? ஏதாவது மருத்துவமனை, ஏதாவது ரயில்வே நிலையம், ஏதாவது விமான நிலையம், ஏதாவது பேருந்து நிலையம், ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒரு கிடையாது. ஆனா ஈவேரா, அண்ணா, கலைஞர் தமிழ்நாட்டுல முதலமைச்சராக இருந்தாங்க, அவ்வளவுதான். ஆனா வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்சு, அதுவும் தன் கணவனை கொண்ட அந்த வெள்ளக்கார தளபதிய போர் முனையில அவனை பிடிச்சிடுறா. பிடிச்ச பிறகு கெஞ்சி கேட்கறான், தாய் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு. தன் கணவனை கொன்னவன் தான், ஆனாலும் மன்னிப்பு கேட்டுட்டான், மண்டிட்டான். மண்டிட்டவனை கொல்வது தமிழர் வீரத்திற்கு அழகல்னு சொல்லி தப்பிச்சு போடா, பொழைச்சு போடா அப்படின்னு அனுப்புறான். எப்பேற்பட்ட கருணை உள்ளத்தை கொண்டிருக்கா. பெரியார் தான் பெண்களை படிக்க வச்சாருன்றான், பெரியார் தான் வீரத்தை கத்துக் கொடுத்தாரு, அடுப்பதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்கிற அவலநிலையை போக்குனாரு, பெண் உரிமை போராளி, விதவை திருமணத்தை ஆதரித்தார், குழந்தை திருமணத்தை எதிர்த்தார் அப்படிலாம் சொல்றாங்கல்ல. அங்க பெரியார்லாம் இல்ல, பெரியாருக்கு தாத்தாவுக்கு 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 தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்து தமிழ், ஆங்கிலம், உருது, மலையாளம், கன்னடம், தெலுங்கு இவ்வளவு மொழிகளை கற்று சிலம்பம், மற்போர், குதிரையேற்றம், யானைப்போர், வில்சண்டை, வாள்சண்டை இந்த எல்லா கலைகளையும் கற்று தேர்ந்து போதாக்குறைக்கு திப்பு சுல்தான் ஹைதர் அலி உதவியோடு துப்பாக்கி பயிற்சி, பீரங்கி பயிற்சியும் கற்றுக்கொண்டு ஒரு பெண்ணரசி வெள்ளக்காரனை ஏற்று சண்டை போட்டு நின்று ஜெயிச்சிருக்கான்னா அவளை தாண்டா தமிழ்நாட்டில் வீரத்தினுடைய அடையாளமாக இப்பெல்லாம் இருந்தாங்க முன்னோர்கள். இப்படி இப்படி நேர்மையா நிக்கணும், ஒரு மண்ணுக்காக நிக்கணும், மொழிக்காக நிக்கணும், இனத்துக்காக நிக்கணும், சமூகம் சாராம சாதி பார்க்காம உடையாள் பெண்கள் படையணி என்று ஒரு கோனார் சமூகத்தை சார்ந்த உடையாள் தனக்காக உயிர் விட்டாள் என்பதற்காக உடையாள் என்கிற பெயரை தன்னுடைய படையணிக்கு வைக்கிறார். நாட்டை மீட்டு வந்த பிறகு நேரடியா தன் கணவருடைய கல்லறைக்கு போகல, தனக்காக உயிரித்த உடையாளுடைய அந்த நடுகல்ல போய் வழிபட்டு தன்னுடைய வைரத்தாலியை கரட்டி அங்க போட்டு அவளை வழிபட ஆரம்பிச்சு இன்னைக்கு உடையாள் வெட்டுடை காளியம்மனாக சிவகங்கை மாவட்டத்தில் நிற்கிறாங்க. அப்போ அந்த உடையாளே பெரிய தெய்வம் என்றால் அந்த உடையாள் யாருக்காக இறந்தாரோ அந்த வேலுநாச்சியார் எவ்வளவு பெரிய தெய்வம் என்பதை அண்ணன் சீமான் பேசினார். அது தாண்டா தமிழ்நாட்டில் இருந்திருக்கணும், அந்த வேலுநாச்சியார் நிறுவப்பட்டிருக்கணும். ஏன்னா வேலுநாச்சியார் பெருமையை பேசினா தமிழனுக்கு வீரம் வந்துடும், தமிழனுக்கு மானம் வந்துடும், தமிழனுக்கு சூடு சொரணம் வந்துடும். தமிழர்கள் ஒற்றுமையா இருந்தான். வேலுநாச்சியார் ஒரு சமூகம், உடையால் ஒரு சமூகம், குயிலி ஒரு சமூகம், தாண்டவராயன் பிள்ளை ஒரு சமூகம், இப்படி எல்லா சமூகத்தையும் இணைத்து கொண்டு வேலுநாச்சியார், அதுவும் அவர்கள் படை உதவி கெட்டு போன விருப்பாச்சி கோபால் நாயக்கர் ஒரு சமூகம், உதவி செய்த அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்த ஹைதராபாத்தை மைசூரை பூர்வீகமாக கொண்டவர், இப்படி எல்லாரும் சேர்ந்து நின்னாண்டா, சமூகம் கடந்து மதம் கடந்து நின்று நம் முன்னோர்கள் இந்த இனத்துக்காக நின்னான்னா தமிழனுக்குள்ள ஒரு பெருமை வரும். சாதி பார்க்க மாட்டான், மதம் பார்க்க மாட்டான், தமிழனா நிற்பாங்கிற திமிரு அது வரக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? வேலுநாச்சியார் வர்றாரோ மறைச்சிட்டு தென்னாட்டின் ஜான்சி ராணி வேலுநாச்சியார்னு சொல்லிடணும் சொல்லணும். ஆனா இந்த கூட்டம் வேலுநாச்சியார கொள்கை தலைவர்னு சொல்லுது. வேலுநாச்சியார கொள்கை தலைவராக சொல்லிட்டு அந்த கொள்கை தலைவருடைய நினைவிடத்திற்கு கூட மரியாதை செலுத்த வராத இந்த விஜய் எங்க வேலுநாச்சியாரை எல்லா ஊர்லையும் கொண்டு சேர்ப்பேன். சிவகங்கையில் மட்டும் இல்ல, திருவைகுண்டத்தில் செய்திநல்லூர்லையும் நான் வேலுநாச்சியாரை பேசுவேன், சேலத்திலையும் பேசுவேன், சென்னையிலையும் பேசுவேன், இங்க தருமபுரிலையும் பேசுவேன். தமிழ்நாடு முழுமைக்கும் வேலுநாச்சியார், மருதுபாண்டி, பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காளி, சுந்தரலிங்கம், புறக்கணிக்கப்பட்ட எல்லாரையும், மறைக்கப்பட்ட தமிழர்களை அத்தனை பேரையும் பேசக்கூடிய சீமான் ஒரு பக்கம், வேலுநாச்சியார் கொள்கை தலைவர் ஒரு ஸ்டாம்பை போட்டு உட்கார வச்சு ஒரு ஸ்டெம்பட்டாக வச்சுட்டாங்க. வீட்டு சோத்துல எல்லா போஸ்டையும் அடிச்சு வச்சு உட்கார வச்சு ஒரு மாலையை போட்டு செத்தவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி நிற்கிறாங்க. வேலுநாச்சியார் கொள்கை தலைவரா இவனுக்கு? வேலுநாச்சியார் கொள்கை தலைவர்னா உணர்ச்சி வேண்டாமா? என்ன ஏதாவது வேலுநாச்சியார் உங்ககிட்ட புடுங்கிக்கிட்டாங்களா ஏதாவது? அப்படி பறிச்சுட்டு போய் பரிதாபமாக நின்றுருக்காப்புல. எவனோ சொல்லி கொடுத்துட்டான் வேலுநாச்சியாரை போடுங்க கொள்கை தலைவரா, மறவர்கள்லாம் ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு சொன்னதுனால அப்படிலாம் போட மாட்டாங்க ராசா, அப்படிலாம் போட மாட்டாங்க. பேசணும் வேலுநாச்சியாரை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசு, இன்னைக்கு பேசி வீடியோ போடு, நாளைக்கு போடு. வேலுநாச்சியாரை பற்றி ஒரு 5 நிமிஷம் விஜயை பேச சொல்றா, அப்புறம் கொள்கை தலைவர் வேலுநாச்சியாரை நான் ஏத்துக்கிறேன். இப்படி ஒரு முட்டாள் கூட்டம், வேலுநாச்சியாரை பத்தி தெரியாம வேலுநாச்சியார் புகழை மறைக்கிற ஒரு கூட்டம், வேலுநாச்சியாரை பத்தி ஒரு தெரியாத ஒரு கூட்டம். இதே நாள்ல டிசம்பர் 25 வேலுநாச்சியாருடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளில் வேலுநாச்சியாருடைய நினைவிடத்தில் கூட வராத தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில். அப்படி போகக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் மறக்காமல் போற ஒரே தலைவர் சீமான் மட்டும்தான், வேற யாரும் போறது இல்லை. இன்றைக்கு நாம் தமிழ் அதிகாரத்தில் இல்லை, அதிகாரத்தில் இல்லாமலேயே தமிழ்நாடு அரசு பேருந்து என்று இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு என்ற சிட்கரை கொண்டு போய் அரசு பேருந்துல ஓட்டுது. அதிகமா நெடுமானஞ்சினுடைய பெயரை அழித்தால் அங்கே அப்படியே ஈவேரா பெயரை அழிச்சிட்டு அங்கே அதிகமான நெடுமானஞ்சினுடைய பெயரை வைக்கிறது. இதுதான்டா தமிழ்நாட்டுக்கு தேவை, இதுதான் தமிழ் மொழிக்கு தேவை, தமிழ் இனத்துக்கு தேவை. இந்த அரசியல் தான் மண்ணுக்கான, மக்களுக்கான, மொழிக்கான, இனத்துக்கான அரசியல். தன் கட்சிக்காரனை எடுத்து போராடுறது இல்லை அரசியல்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.